கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலைகளில் உலா வரும் நாய்களின் தொல்லையை கட்டுப்படுத்த நாய்களுக்கு தனி காப்பகம் ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் வாயில் கோரிக்கை மனுவை கவ்விக்கொண்டு நூதன முறையில் நாய் போல நடந்து வந்து மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனுவினை அளித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாய்களின் இனப்பெருக்கத்தின் காரணமாக சாலையோர நாய்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருப்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாலைகளில் மட்டுமின்றி தெருக்களில் கூட நடக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சாலைகளில் கூட்டம் கூட்டமாக வெறியுடன் சுற்றி வரும் நாய்களால் விபத்துகளும் அதிகரித்ததோடு சாலைகளில் செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமின்றி வயதானவர்களையும் இந்த நாய்கள் துரத்தி கடிப்பதனால் பலத்த காயம் ஏற்படுவதோடு உயிரிழப்புகளும் ஏற்படுகிறது. இதுபோன்ற அசம்பாவிதங்களை தவிர்க்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் இதுநாள் வரைக்கும் நாய்களை பிடிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாலைகளில் சுற்றி வரும் நாய்களுக்கு என தனி காப்பகம் ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி மனுவினை வாயில் கவ்விக்கொண்டு நூதன முறையில் நாய் போல நடந்து வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரலிடம் கோரிக்கை மனுவினை அளித்தார். அப்போது பேசிய டாக்டர் சந்திரமோகன், நாளுக்கு நாள் நாய்களின் இனப்பெருக்கம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த நாய்களால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாலைகளில் நடக்க முடியவில்லை. சாலைகளில் குறுக்கும் நெடுக்கமாக ஓடும் இந்த நாய்களால் விபத்துக்கள் மற்றும் கடித்தும் குதறி விடுவதால் மக்கள் பெரிதும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த நாய்களை பிடித்து குடும்ப கட்டுப்பாடு செய்ய வேண்டும் என சம்பந்தப்பட்ட நகராட்சிக்கு மனுக்கள் கொடுத்தும் ப்ளூ கிராஸை காரணம் காட்டி இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகையால் இந்த நாய்களுக்கு என தனியாக ஒரு காப்பகம் ஏற்படுத்தி சாலைகளில் சுற்றித் திரியும் நாய்களை அங்கு கொண்டு சென்று உரிய பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி கோரிக்கை மனுவினை வாயில் கவ்விக்கொண்டு மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரலிடம் கோரிக்கை மனுவினை கொடுத்துள்ளேன். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மீண்டும் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் அமைந்துள்ள காந்தியின் இருந்து இதே கோரிக்கை வலியுறுத்தி நாய் போல் ஊர்ந்து சென்று தமிழக அரசுக்கு மனுப்பும் போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தார். நாய் போல் ஊர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்த சம்பவம் அப்போது சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கிருஷ்ணகிரி நகராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா 33 வார்டு இருக்கு. 33 வார்டுலையும் பார்த்தீங்கன்னா தெருக்களில் வந்து நாய்கள் வந்து ஆயிரக்கணக்கான நாய் இருக்குது. அங்கே பழையப்பேட்டில் வந்து கறிக்கடை, அங்கெல்லாம் கறியெல்லாம் தின்னுது. இந்த கழிவு கறி கழிவுகள்லாம் தின்னுட்டு வந்துட்டு இங்கே தெருக்களை வந்து ரோட்ல போகிற பொதுமக்களையும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை கடிக்குது. அண்மையில பாருங்க, சூளகிரியில ஒரு குழந்தைய ஒரு 6-7 நாய் வந்து கடிச்சு கொதறிச்சு. அந்த குழந்தை ஐயோ ஐயோன்னு கத்துது பாவம். கிருஷ்ணகிரி நகராட்சியில வந்து நாய்கள் வந்து ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாய் 7-8 நாய் போடுதுங்க, குட்டி போடுது.
அது அப்படியே பெருக்குது. நாளுக்கு நாளுக்கு வந்து நாய்கள் உற்பத்தி ஆகி தெருக்களில் வந்து போய் மக்கள் இனத்தொகையை அதுவும் வளர்ந்து இன்னைக்கு வந்து மக்களை கடிக்குது. நான் மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தேன். மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்து அவங்க நகராட்சி ஆணையருக்கு நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க. அதுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ண சொன்னாங்க. ஆனா இவங்க நகராட்சி ஆணையாளர் அதே போல கால்நடை மருத்துவர் உரிய நடவடிக்கை எடுக்காதனால இன்னைக்கு வந்து மக்களை ரொம்ப கடிக்குது. அந்த நாய் பாருங்க, தெருவுலாம் அந்த ஒண்ணுக்கு பெய்யுது, அப்புறம் மலம் கழிக்குது, ஒரே நாத்தம். அதனால ஏகப்பட்ட வியாதி பரவுது. இது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கணும். நான் நூதன முறையில இன்னைக்கு நான் நாயா மாறி என் பாருங்க, இப்படி நான் தவழ்ந்து வந்த கையெல்லாம் பாருங்க கொப்பளம், அப்படியே நாய் மாதிரி வந்து நான் மாவட்ட ஆட்சியர் டிஆர்ஓ சாதனை குரல் அவங்ககிட்ட மனு கொடுத்துருக்கேன். நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கலனாக்கா நான் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காந்தி சிலைக்கு மாலை போட்டுட்டு நான் நூதன முறையில இங்கிருந்தே நாயாக தவழ்ந்து தலைமைச் செயலகம் போவேன். ஒரு மாசம் ஆனாலும் சரி போய் முதலமைச்சர் சந்திச்சு நான் மனு தருவேன். கவர்னரையும் சந்திப்பேன் நான். ஏன்னா ஏகப்பட்ட நாய் மாவட்டம் முழுக்கங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க இருக்குது. இவங்க கடமை செய்யறதில்ல. ஆகவே இது சம்பந்தம் உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்பதை சமூக ஆர்வலர் என்ற மூலமாகவும் நுகர்வோர் சங்கத்தின் சார்பிலும் நான் கேட்டுக்கிறேன்.